Vijay and rahulgandhi இவங்க ரெண்டு பேரும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி டிவிகேவும் காங்கிரஸும் தமிழ்நாடு லெவல் காங்கிரஸும் இணைஞ்சாங்க அப்படின்னா வெறும் தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய கேரளா, புதுச்சேரி அண்ட் ஆந்திரா, தெலுங்கானாவில் கூட வந்து காங்கிரஸ்க்கு ஒரு பெரிய லெவலில் ஓட்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்படி ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் ஆச்சு, ஒருவேளை உண்மையாகவே வந்து டிவிகேவும் காங்கிரஸும் வந்து இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா இது யாருக்கு வந்து ஒரு இன்செக்யூரிட்டியை ஏற்படுத்தும்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருக்கும். ஏற்கனவே கேரளாவில் பிஜேபி என்னென்னவோ பண்ணுறாங்க, பட் இன்ச் பை இன்ச்சாக தான் வந்து வளர்ந்து வராங்களே தவிர ஒட்டுமொத்தமாக வந்து அவங்களால கேரளாவில் ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்தோம்னா vijay அப்படிங்கிறவருக்கு சவுத் இந்தியாவில் ஒரு பெரிய ஒரு மாஸ் இருக்குது, ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா எல்லா இடத்துலையுமே வந்து அவங்களுக்கு அந்த ஒரு ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இருக்கோ கேரளாலையும் அவருக்கு வந்து ஒரு பெரிய ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம இப்போ என்டிடிவி அண்ட் இந்தியா டுடே இது மாதிரி நியூஸ் சேனல்ஸில் கூட vijay அவர்கள் தமிழ்நாடு அரசியலில் என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்ற அப்டேட்டை பெரிய லெவலில் போடுறாங்க. பிரசாந்த் கிஷோர் அவர்கள் கூட வந்து சொல்லியிருந்தார், பீகாரில் விஜயுடைய படங்களை மக்கள் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க, அந்த அளவுக்கு வந்து அவருக்கு ஒரு மாஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக நார்த் இந்தியாவிலும் vijay அவர்கள் எப்படி ரஜினி அவர்கள் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாராக அங்கே வந்து பிரபலமானாரோ அப்படி வந்து பிரபலமாகிட்டே வராரு அப்படின்னு சொல்லலாம். பட் குறிப்பாக இந்த அலைன்ஸ் ஃபார்ம் ஆச்சு, ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஒருவேளை ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா, ஏன்னா காங்கிரஸ்க்கும் பார்த்தோம்னா ரொம்ப காலமாக அவங்க அலைன்ஸ் பார்ட்னரான டிஎம்கேலேருந்து கொஞ்சம் வெளியே வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சேஞ்ச் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒன்று நடந்தது, ராகுல் காந்தியும் விஜயும் சேர்ந்தாங்கன்னா அதுதான் நேஷனல் லெவலில் ஒரு சென்சேஷனலான ஒரு நியூஸாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் எதுக்காக இந்த பார்ட்னர் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு வந்து காங்கிரஸ்க்கு ஒரு பெரிய ஐடியா வரும் அப்படின்னா, ரொம்ப காலமாக வந்து இருந்துட்டாங்க டிஎம்கேவோட அலைன்ஸ்லேயே. ஸோ ரொம்ப காலமாக வந்து தமிழ்நாட்டில் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ரெண்டு கூட்டணி, காங்கிரஸும் டிஎம்கே இந்த கூட்டணியே போயிட்டுருக்கு. சரி, ஒரு சேஞ்ச் நம்ம பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க ஒரு வேளை காங்கிரஸ்க்கு வந்து கண்டிப்பாக vijay அவர்கள் தேவைப்படுவார். எதனாலன்னா கேரளா இன்னமும் பார்த்தோம்னா காங்கிரஸ்க்கு வந்து ஒரு பெரிய ஒரு வின் அங்கே வந்து தேவைப்படுது. அதே மாதிரி vijay அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சப்போர்ட்டர்ஸும் வந்து கேரளாவில் அதிகம். ஒருவேளை அங்கே வந்து ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா நிறைய ஒரு சேஞ்ச் வந்து கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தலாம். கேரளாவை பொறுத்தவரையிலும் மொத்தம் இருக்கிறது ஒரு 140 வந்து சீட்டு தான் இருக்குது அசம்பிளியில். இப்போ அடுத்த வருஷம் பார்த்தோன்னா 2026 எலெக்ஷனும் வருது. ஸோ அந்த டைமில் ஒரே டைமில் தமிழ்நாடு, கேரளா இந்த ரெண்டு இடத்தையுமே வந்து பிடிச்சிட்டோம் அப்படின்னா, ஆல்ரெடி கர்நாடகாவில் பார்த்தோம்னா வந்து காங்கிரஸ் வந்து ஒரு வெயிட் தான், பிஜேபியாக காங்கிரஸாக ஒரு நேரடி போட்டி இருக்குது. பட் ஆந்திரா, தெலுங்கானாலையும் காங்கிரஸ் வந்து டே பை டே வளர்ந்துக்கிட்டே வராங்க. பட் ஒட்டு மொத்தமாக நம்ம கேரளாவையும் தமிழ்நாடையும் பிடிக்கணும்னா அதுக்கு ஒரு அலைன்ஸ் பார்ட்னர் சேஞ்ச் பண்ணி ஆக வேண்டிய சூழலில் காங்கிரஸ் இருக்காங்கன்னே சொல்லலாம். ரீசெண்டாக வந்து திமுக வந்து காமராஜர் இஷ்யூவில் ஒரு கருத்து வேறுபாடெல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது rahulgandhi ஒரு மிகப்பெரிய ஒரு பிளான் வந்து பண்ணுவார். இப்போ கேரளாவில் நம்ம முன்ன சொன்ன மாதிரி 140 சீட் இருக்குது. ஸோ அங்கே கொஞ்சம் இந்த காங்கிரஸோட அலையன்ஸ், அதாவது யுனைடெட் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட் என்று சொல்லக்கூடிய யூடிஎஃப் வந்து கொஞ்சம் ஒரு நெருக்கடியை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் பண்ணாலும் அந்த எல்டிஎஃபோட கூட்டணியோட அந்த ஒரு அவங்கள வந்து ஒரு சிங்கிள் மெஜாரிட்டியில் அடிக்க முடியல. சப்போஸ் vijay அவர்கள் வந்தார் அப்படின்னா இன்னொரு விஷயம் பாருங்கள், ஏடிஎம்கே பார்ட்டி ஏஐஏடிஎம்கே கேரளாவில் இருக்குது. ஸோ ஏன் வந்து tvk மாதிரியான பார்ட்டி கேரளாவில் வரக்கூடாது? சப்போஸ் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக யூடிஎஃப்க்கு ஒரு மொத்தம் தேவை எப்படின்னா ஒரு 92 சீட்டு வின் பண்ணி தான் வந்து இப்போ லாஸ்ட் நடந்த எலெக்ஷனில் பினராயி விஜயன் அவர்கள் வந்து சிஎம் ஆனார். அவங்க இந்த எல்டிஎஃப் அப்படிங்கிற அலைன்ஸ். பட் vijay அவர்கள் வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக காங்கிரஸ்க்கு எப்படியா இருந்தாலும் சாலிடாக ஒரு 88லேருந்து ஒரு 90 ஒரு மெஜாரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மாஸ் ஒரு ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது, ஒரு ஃபாலோவர்ஸ் அப்படிங்கிறது கேரளாவில் இருக்காங்க. ரீசெண்டாக இந்த ஷூட்டிங்லலாம் பார்க்கும்போது எவ்வளோ கூட்டம் கேரளாவில் vijay அவர்களுக்கு வந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது கேரளாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்ச் வந்து நடக்கும். ஏன்னா காங்கிரஸ் ஆல்ரெடி சசி தரூருடைய அந்த பிரச்சனை பேச்சுக்கள் அதெல்லாமே வந்து காங்கிரஸுக்கு ஒரு பெரிய நம்பகத்தன்மையை தான் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம் கேரளா பொறுத்த வரைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது rahulgandhi அவரும் பாரத் ஜோடோ யாத்ரா அப்படி இப்படின்னு வந்து ஒரு எமர்ஜிங்கான ஒரு லீடராக வந்துட்டுருக்காரு. இந்த டைமில் rahulgandhi அவருக்கும் vijay அவர்களுக்கும் வந்து same age. So same age அப்படிங்கிறது ஒரு முன்ன பின்ன வயசு இருக்குமே தவிர ரெண்டு பேருக்கு ஒரு சமகாலத்து ஒரு மாதிரி தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் அப்படி வந்து வந்தாங்க, ஒரு பெரிய அலைன்ஸை ஃபார்ம் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக சவுத் இந்தியாவில் ஒரு ஸ்ட்ராங்கான விஜயை வச்சு ஒரு ஸ்ட்ராங்கான, ஏன்னா அதர் ஸ்டேட்லேயும் வந்து இப்போ டிஎம்கேவுக்கு வந்து கேரளாவில் பெரிய சப்போர்ட்டர்ஸ் வந்து கிடையாது. ஆனால் vijay அவர்களுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. அதனால சவுத் இந்தியா ஃபுல்லாகவே பார்த்தோம்னா vijay அவர்களுடைய அந்த ஒரு கரிஷ்மாவை வச்சு காங்கிரஸ் வந்து பெரிய லெவலில் வந்து பில்டு பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. பட் இதெல்லாம் நடக்குமா நடக்காதா, இல்லை இந்தியா அலையன்ஸில் டிஎம்கேவே தொடருவாங்களா, இல்லை அதுக்குள்ளே வந்து tvk வருவாங்களா, இதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அண்டு இந்த வீடியோ ஸோ எப்படி rahulgandhiயோட vijay அவர்கள் கை கோர்த்தா இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடந்து ஒரு பெரிய மெகா அலையன்ஸை ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? நான் சொன்ன மாதிரி மொத்த சவுத் இந்தியாவையும் வந்து vijay அவர்களுடைய அந்த கரிஷ்மாவை வச்சு ஏதாவது மூவ் பண்ணுவாங்களா? ஸோ காங்கிரஸ் வந்து கேரளாவில் அவங்களுடைய கோட்டையை ஆக்குவாங்களா? இதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது இந்த கமெண்ட் செக்ஷனில் மறக்காம பதிவிடுங்க. அண்ட் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கான்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.